இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் இந்த தென்னை மரத்துக்கு தண்ணீர் தரும் சரியான முறை எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா இந்த தென்னங்கன்றை வந்து ஒரு சென்டர் பாயிண்டாக வச்சுக்கிட்டு இந்த தென்னை மரத்துலேருந்து ஒரு 1.5 அடி, இப்படி 1.5 அடி, இப்படி 1.5 அடி, இப்படி 1.5 அடி மண்ணை வெட்டி மேடு மாதிரி போட்டுங்க. மேடு மாதிரி போட்டு தண்ணி வந்து இந்த குருத்துக்கு வராத அளவுக்கு இந்த 1.5 அடி சுற்றி தான் தண்ணி வர்ற மாதிரி ஒரு மேடு மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்துக்கு வந்து மண் வெட்டி போட்டிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து 1.5 அடி, மரத்துலேருந்து 1.5 அடி அளவெடுத்து மண்ணை மேடில் வெட்டி போட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது முறை. இரண்டாவது முறை என்ன அப்படின்னா உரம் தர்றதுக்காக.